ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அற்புதமான இந்த மார்கழி மாதத்தில் முதல் நாள் இன்று மார்கழி திங்கள் பாசுரம். ஆண்டாள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி இந்த பாசுரத்திற்கான ஒரு சிறு பொருளுரையை பார்க்கலாம். இந்த பாசுரத்தோட கருத்து, சாரமான கருத்து, நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தோட சாரமான கருத்து. நம் அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். thiruppavai முப்பது பாசுரத்தில் பாசுரத்தில் முதல் ஐந்து பாசுரங்கள் அவதாரிக்கையாக ஆண்டாள் வச்சிருக் வச்சிருக்கா. அதில் முதல் பாசுரத்தில் நோன்பு நோற்க போகும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படின்னு முதல் ஐந்து பாசுரத்தில் சொல்லும்போது யார் யாரை வேண்டி நோன்பிருக்கார்கள்? கண்ணனை வேண்டிதானே நோன்பிருக்கா. அப்படி நோன்பிருக்கும் எதுக்காக இருக்கிறார்கள்? பறை என்கின்ற கைங்கரியத்தை பகவான் நமக்கு அருளுவான் அப்படிங்கிற அந்த சித்தாந்தத்தை சொல்றதுக்காகத்தான் முதல் பாசுரத்திலே சொல்லிட்டா, நாராயணனே நமக்கே பறை தருவான். பெருமாள் பகவத்கீதையில மாம் ஏகம் சரணம் ரஜ அப்படின்னார். என்னையே சரணமாக பற்று, என்னை சரணமாக பற்றுன்னு சொல்லலை, என்னையே சரணமாக பற்றுன்னு பெருமாள் சொன்னார். அதே இங்கே சொல்கிறா, நாராயணனே, நாராயணன் நமக்கு பறை தருவான் இல்லை, நாராயணனே நமக்கே பறை தருவான்னு ஸ்தாபிக்கிறா. அதே மாதிரி காஞ்சி வரதராஜ பெருமாள் திருக்கச்சி நம்பிகள் மூலமாக சுவாமி ராமானுஜருக்கு ஆறு வார்த்தைகள் சொல்லும்போது முதல் வார்த்தை அகம் ஏவ பரந்தத்துவம், நான் ஒருவனே பரதெய்வம் என்று அறிந்து கொள் என்று சொல்றார். ஆக இந்த ஏ அப்படிங்கிற இந்த ஏகாரம்ங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்கிறது நமக்கு படுறது. இதைத்தான் ஆண்டாளும் ஸ்தாபிக்கிறா, நாராயணனே நமக்கே பறை என்கின்ற கைங்கரியத்தை அருளுவான். நாம் எல்லாரும் சேஷிகள், பகவான் தான் சேஷன். சேஷியான நாம் எல்லாரும் சேஷனான அந்த பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் நமது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அதை தான் நம்ம எல்லாருக்கும் சாஸ்வதமானது அப்படிங்கிறத முதல் பாசுரத்திலேயே, முப்பதாவது பாசுரத்தை சொல்லலை, முதல் பாசுரத்திலேயே ஸ்தாபித்து விட்டாள் ஆண்டாள். எஜமானனான உடையவனான அந்த பரமாத்மாவிற்கு ஜீவாத்மாவான ஆகிய நாங்கள் சொத்து. இந்த சொத்தானது பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், பறை செய்ய வேண்டும். அந்த கைங்கரியம் செய்யும் பாக்கியத்தை பெருமானே அருள வேண்டும் அப்படி என்று முதல் பாசுரத்தில் மிக அருமையாக நமக்கு எல்லோருக்கும் ஆண்டாள் அறிவுறுத்துகிறாள். அவள் கூறியபடியே கைங்கரியம் என்னும் பறையை பெருமாளிடம் நாம் பிரார்த்திப்போம். முதல் பாசுரத்தின் அனுசந்தானம். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்த கோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்தேலோரெம்பாவாய்.